திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just 5599 per square foot.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Ladysuperstar nayanthara தொடர்ந்து நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துட்டே இருந்தாலும் அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லயும் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் படத்துல பிஸியா இருந்தாலும் அதே மாதிரி அவங்களுடைய பர்சனல் லைஃப், அவங்களுடைய லவ்லையும் பயங்கர பிஸியா இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம சோஷியல் மீடியா போகும்போது இவங்க ரெண்டு பேருடைய போட்டோஸ் நம்ம பார்க்காம தாண்டியே போக முடியாது. அவ்வளோ போட்டோ செல்ஃபிஸ்லாம் எடுத்து அவங்க வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விக்னேஷ் சிவனும் நயன்தாராக்கும் இடையே காதல் பத்தி நம்ம எல்லாருமே விமர்சனம் தெரிவிச்சுட்டே தான் இருந்தாலும் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, அவங்க எப்போ கல்யாணம் பண்ண போறாங்க, அந்த டேட் எப்போ அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம எல்லார் மனசுலயும் இருந்துட்டே தான் இருக்கு. ரீசன்ட் டைம்ஸ்ல vignesh shivan ஒரு சேட்டலைட் சேனல் இன்டர்வியூல என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, எப்பப்பா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு கேட்டதற்கு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, பதில் தெரிஞ்ச ஒரு கொஸ்டினை நீங்க கேட்டீங்கன்னா நான் ஆன்சர் பண்ணுவேன், பதில் தெரியாத ஒரு கேள்விக்கு நான் எப்படிங்க ஆன்சர் பண்ணுவேன், எங்க அம்மாட்ட கேட்டு சொல்றேன் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஆன்சர் பயங்கர ஃபன்னியா இருந்தாலும் எஸ், இவங்க இதே மாதிரி லவ் ஜேர்னிலே டிராவல் பண்ணுவாங்களா இல்ல கல்யாணம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருந்துட்டே தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க Marriage குறித்த அனௌன்ஸ்மெண்ட் எப்போ தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கலக்கல் சினிமாக்கு.